இந்தியாவோட மிதக்கும் கோட்டையான INS விக்ராந்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை மறக்காமல் முழுசாக பாருங்கள். கிட்டத்தட்ட 45,000 டன்னுள்ள ஒரு இரும்பு எப்படி மிதக்குது? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். 45,000 டன்னு, 262 மீட்டர் லென்த்து, 14 அடுக்கள் கொண்ட ஒரு நகரம், அதுவும் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடிய ஒரு கப்பல் எப்படி மூழ்காமல் மிதந்துட்டு இருக்குங்கிறதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அறிவியலே இருக்குது. எக்ஸாம்பிளாக ஒரு ஆணியை நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டால் அது கண்டிப்பாக மூழ்கிரும். ஆனால் இந்த கப்பல் எப்படி மூழ்காமல் இருக்குதுன்னா, இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஆர்கிமிடிஸ் தத்துவத்தை யூஸ் பண்ணுறாங்க. இந்த கப்பலோட கீழ் அறைகள் ஃபுல்லாக வெறும் காற்று மட்டும் தான் நிரப்பியிருக்காங்க. அதுதான் இந்த கப்பலை மூழ்காமல் பாதுகாத்துட்ருக்கு. இந்த கப்பலை ரெடி பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இதுக்கு வாட்ஸ்அப் கிரேட் ஸ்டீலுங்கிற ஒரு பொருள் தேவைப்பட்டுச்சு. ஆனால் இந்த பொருள் நம்மக்கிட்ட கிடையாது. நம்ம ஃப்ரெண்டான ரஷ்யாட்ட தான் போய் கேட்டோம். ஆனால் ரஷ்யா அவங்ககிட்ட இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்தியாவோட DRDOவும் செயிலும் இணைஞ்சு DMR 249ங்கிற ஒரு சிறப்பு இயக்க செஞ்சாங்க. இது full and full made in India. இந்த கப்பலை அந்த இரும்பு வச்சு தான் கட்டியிருக்காங்க. இந்த கப்பலில் கிட்டத்தட்ட 2000 அறைகள், 2 ஃபுட்பால் கிரவுண்டுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அம்சங்கள் இருக்குது.